தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா. அறிவாளி அப்படின்ற அந்த அங்கீகாரம் நம்ம எல்லாருக்குமே விருப்பமானதுதான். அதனாலதான் விடுதலைக்கு அப்புறம் பாரதியார் கூட நம்ம நாடு முன்னேறணும் அப்படின்னு தெளிவு பெற்ற மதியினாய் வா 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 அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. இப்ப நம்மளுடைய அறிவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சிந்தனை செயல் ரெண்டுமே சரியா இருக்கணும். ஸ்கூல் முடிச்சிட்டோம், அடுத்தது காலேஜ் சேர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. எந்த காலேஜ்ல சேர போற, எந்த குரூப் எடுக்க போற, என்ன பண்ண போற, அப்படியா இப்படியான்னு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேரத்துலதான் நம்ம பொறுமையா யோசிச்சு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். சரி, தெளிவான முடிவு எடுத்துட்டோம், அப்புறம் அதை செயல்படுத்தணும் இல்லையா? அதை செயல்படுத்துற அந்த காலத்துக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பயம், ஸ்ட்ரெஸ், அலைச்சல், கோபம், எரிச்சல் எல்லாம் இருக்கதாங்க செய்யும். ஆனா இது எல்லாத்தையும் நம்மளுடைய அறிவால தெளிவா யோசிச்சு பொறுமையா நிதானமா நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதாங்க தெளிவு பெற்ற மதியினாய் வா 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 அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.